பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களுக்கு எதிராக இனவாத கருத்து முன்வைக்கப்பட்டதால் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தன்னுடைய வாகனத்தால் மோதி இரண்டு பாடசாலை சிறுமிகளை கொலை செய்த பெண் ஒருவர் எதுவிதமான தண்டனையும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். யூகேனுடைய பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ந்து வருவதாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. பிரித்தானியாவில் வசிக்கும் அனைத்து மின்சார பாவனையாளர்களுக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களுக்கு எதிராக இனவாத கருத்து ஒன்று முன்வைக்கப்பட்டதால் அரசியல் வட்டாரங்களில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், ரிஃபார்ம் யூகே என்று சொல்லி ஒரு அரசியல் கட்சி இருக்கு. அதனுடைய தலைவர் நைஷல் ஃபராஜ் அவர் வந்து பிரச்சார பணிகளுக்கு போய்கொண்டிருக்கக்குள்ள அவரோட சேர்ந்து இன்னும் சிலரும் பிரச்சாரத்துக்கு போயிருக்கணும். அப்படி பிரச்சாரத்துக்கு போன ஆட்கள்ல ஒரு ஆள் தான் வந்து அன்ட்ரூ பாக்கர் என்று சொல்லி அவர் வந்து ஒரு நடிகர், பகுதி நேரமாக அரசியலிலும் ஈடுபட்டு வருகின்றார். ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தீவிரமான ஆதரவாளர். அவர் வந்து பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களை பார்த்து ஒரு மோசமான இனவாத கருத்தொன்றை சொன்னதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, சேனல் 4 தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் குழு ஒன்று மறைமுக நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது, அதாவது அண்டர் கவர் ஆபரேஷன்ல வந்து ஈடுபட்டிருந்த போது அவர்களுடைய கேமராவுக்குள் அன்ட்ரூ பாக்கர் பேசியது ஒளிப்பதிவாயிட்டது. அதாவது அன்ட்ரூ பாக்கர் பேசிக்கொண்டிருக்கிற போது சுத்தவரை யாருமே இருக்கையில, கேமராக்கள் எதுவுமே இல்லை. எனவே அந்த தைரியத்துல வந்து பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களை பார்த்து கெட்ட வார்த்தையில சொல்லிட்டார், இனவாத கருத்துல சொல்லிட்டார். ஆனா அவர்கள் தூரத்திலிருந்து அதை ஒளிப்பதிவு செய்து அதை ரெக்கார்டும் செய்து விட்டார்கள். அந்த காட்சி வந்து இன்று சேனல் 4 தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி மிகுந்த பரபரப்பை உண்டாக்கி இருக்கின்றது. அவர் அப்படி என்னதான் சொன்னவர் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், யூகேல இருக்கிற ஒரு பிரபலமான கெட்ட வார்த்தை ஒன்றை சொல்லி அதுக்கு பக்கத்துல பாக்கி, பாகிஸ்தான் என்றதை குறிக்கிற விதமாக பாக்கி என்று சொல்லியிருக்கின்றார். இந்த இரண்டு சொற்களையும் சேர்த்து பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களை குறிப்பிட்டு இவர் சொன்னதுதான் இப்ப பிரச்சனை. யூகேனுடைய சட்டங்களின்படி யாருமே இப்படியான இனவாத கருத்துக்களை கூற முடியாது. அதே வேளையில் இந்த கருத்தினால் தான் மிகவும் புண்பட்டிருப்பதாக பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில் ரிஃபார்ம் யூகே கட்சிக்கு இவருடைய கருத்து மேலும் பின்னடைவுகளை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த வாரம் 19% இருந்த அவர்களுடைய வாக்கு வீதம் இப்பொழுது 16% குறைவடைந்திருக்கின்றது. அது மென்மேலும் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. யூகேனுடைய பொருளாதாரம் எதிர்பார்க்கப்பட்டதை விடவும் மிக வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே ஜனவரி மாசத்திலிருந்து மார்ச் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் 0.6% எதிர்பார்க்கப்பட்டதாகவும், ஆனால் 0.7% அது அதிகரித்திருப்பதாகவும் இந்த புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விவரங்களை தெரிவிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Office for National Statistics ONS அவர்கள்தான் இந்த புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையில் எதிர்பார்க்கப்பட்ட பொருளாதார வளர்ச்சி 0.6%. ஆனால் யூகே அடைந்திருக்கின்ற பொருளாதார வளர்ச்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் 0.7%. அதாவது 0.1% பொருளாதார வளர்ச்சி அதிகரித்திருக்கின்றது. அப்ப 0.1% அதிகரித்தது எப்படி பெரிய பொருளாதார வளர்ச்சியாக இருக்க முடியும் என்று கேட்டீங்கன்னு சொன்னால், அது பெர்சன்டேஜ் அடிப்படையில் வந்து 0.1 வீதமாக இருந்தாலுமே கூட அது பெரிய அளவில் கணக்கு பார்க்கக்குள்ள அது ஒரு பெரிய தொகையாகத்தான் இருக்கும். எனவே யூகேனுடைய பொருளாதாரம் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதே வேளையில் இந்த மே மாதத்திலிருந்து யூகேனுடைய பணவீக்கம் இன்ஃப்ளேஷன் வந்து எதிர்பார்க்கப்பட்ட இலக்கை அடைந்து இப்பொழுது 2% இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எப்படி இருந்த போதும் கடைகளிலே பொருட்களினுடைய விலைகள் குறைந்தால்தான் அது பொதுமக்களுக்கு உண்மையான ஒரு பொருளாதார வளர்ச்சியை தெரியப்படுத்தும். கட்விக் ஏர்போர்ட்டில் இன்று ஓடுபாதை மூடப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஒரு விமானம் ஒன்றில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக அந்த குறித்த விமானம் ஓடுபாதையிலேயே தரித்து நின்றதால் ஏனைய விமானங்கள் சேவைகள் அனைத்துமே வந்து தடைப்பட்டிருந்தன. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஒரு விமானத்தின் பிரேக் வந்து அதிகளவு சூடு காரணமாக, ஓவர் ஹீட்டிங் காரணமாக பழுதடைந்து அந்த விமானம் வந்து ஓடுபாதையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த விமானத்தை உடனடியாக அங்கிருந்து அகற்ற முடியவில்லை. அதனால் ஏனைய விமானங்கள் எல்லாம் பறப்பதற்கு அது தடையாக இருந்தன. விமானங்கள் இறங்குவதற்கும் விமானங்கள் ஏறுவதற்கும் அது மிகுந்த தடையை ஏற்படுத்தி இன்று மாலை வரை பாரிய தடங்கல்கள் ஏற்பட்டிருந்ததாக கட்விக் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். லண்டன் குரோய்டன் மருத்துவமனைக்கு முன்பாக இன்று காலை இடம்பெற்ற விபத்து ஒன்றிலே நபர் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இன்று காலை 10:05 மணியளவில் குரோய்டன் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு முன்பதாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நபர் ஒருவர் வீதியை கடக்க முற்பட்ட போது எதிரே வந்த வாகனத்தில் மோதப்பட்டு அவர் படுகாயங்களுக்கு உள்ளாகி இப்பொழுது மருத்துவமனையிலே சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். குரோய்டன் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு முன்பாக இருக்கின்ற வீதிகள் அனைத்தும் இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். லண்டனில் இருந்து ஸ்கொட்லாந்துக்கு இனி குறைந்த கட்டணத்தில் பயணம் செய்ய முடியும். எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஃபிலிக்ஸ் பஸ் என்று சொல்லி ஒரு பஸ் சர்வீஸ் ஒன்று இருக்கு. அவர்கள் வந்து லண்டனில் இருந்து கிளாஸ்கோ நகரத்துக்கும் எடின்பர்க் நகருக்கும் ஒரு புதிய சேவை ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள், மிகவும் குறைந்த தொகையில். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், லண்டன்ல இருந்து கிளாஸ்கோக்கு போகிறதுக்கு வந்து வெறும் 12 பவுண்ட்ஸ் 99 பென்ஸ், கிட்டத்தட்ட 13 பவுண்ட்ஸ் தான் கட்டணம். இதுவே நேஷனல் எக்ஸ்பிரஸ்ல பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இப்பொழுது சேவையில் இருக்கின்ற நேஷனல் எக்ஸ்பிரஸ்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்ல இருந்து கிளாஸ்கோக்கு போகிறதுக்கு 18 பவுண்ட்ஸ் டிக்கெட்டாம். ஆனால் ஃபிலிக்ஸ் பஸ்ஸில் வந்து நீங்கள் 12.99க்கே டிக்கெட்டுகளை எடுக்க முடியும். அதே வேளையில் லண்டனில் இருந்து எடின்பர்க் நகருக்கு செல்வதற்கான கட்டணம் வெறும் 14.99 மட்டுமே, 14 பவுண்ட்ஸ் 99 பென்ஸ் மட்டுமே. எனவே லண்டன்ல இருந்து நீங்கள் ஸ்கொட்லாந்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஸ்கொட்லாந்துலேருந்து லண்டனுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபிலிக்ஸ் பஸ்ஸை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிரித்தானியாவில் வாழும் மின்சார பாவனையாளர்கள் அனைவருக்குமான முக்கியமான எச்சரிக்கை உண்டு. அதாவது உங்களுக்கு தெரியும், ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மின்சாரம் மற்றும் எரிவாயுக்கான கட்டணங்கள் வந்து குறையுது. எனவே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஜூன் மாதம் 30ஆம் தேதி உங்களுடைய மின்சார ரீடர் இருக்கு தானே, அந்த ரீடரில் இருக்கிற அந்த ரீடிங்ஸை வந்து எடுத்து வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். ஏனென்று சொன்னால் அந்த ரீடிங்ஸ் வந்து நீங்கள் சரியான முறையில் எடுத்து வச்சா தான் நீங்கள் சரியான முறையில் கட்டணங்களை செலுத்த முடியும். ஏனென்று சொன்னால் ஜூலை மாதத்துக்கு பிறகு கட்டணங்கள் குறையிறதால நீங்கள் சில வேளை ஓவராக பே பண்ண வேண்டியிருக்கும்ன்றதால அந்த ரீடிங்கை வந்து சரியான முறையில் எடுத்து வைக்க சொல்லி சொல்லப்படுது. அதே வழியில் வந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்மார்ட் மீட்டர் இல்லை என்று சொன்னால், ஸ்மார்ட் மீட்டர் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ரீடிங் அதை எடுத்துக்கொள்ளும். ஸ்மார்ட் மீட்டர் இல்லை என்று சொன்னால் நீங்கள் அந்த ரீடிங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு எந்த மின்சார வழங்குனரோ அவர்களுடைய இணையதளத்தில் போயிட்டு அந்த ரீடிங்கை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்ட் கண்டிப்பாக இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் லாக்இன் பண்ணி போட்டு உங்களுடைய ரீடிங்கில் வந்து எவ்வளவு காட்டுதோ, அதாவது ஜூன் மாதம் 30ஆம் தேதி எவ்வளவு ரீடிங் காட்டுதோ அதை வந்து அவர்களுடைய இணையதளத்தில் போயிட்டு அப்லோட் செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். எனவே ஜூன் மாதம் 30ஆம் தேதி நாளை மறுதினம் பிரித்தானியாவில் வாழ்கின்ற அனைவருமே மின்சார ரீடிங்கை எடுத்து வைத்திருப்பது மச் பெட்டர். தன்னுடைய வாகனத்தால மோதி 8 வயதுடைய 2 பெண் பிள்ளைகள், 2 பாடசாலை சிறுமிகள், அவர்களை கொலை செய்த ஒரு குற்றவாளி, அவர் ஒரு பெண், அவரை வந்து எந்த விதமான குற்றமும் அற்றவர் என்று சொல்லி நீதிமன்றம் ஒன்று விடுதலை செய்திருக்கின்றது. இந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. 2 பெண் பிள்ளைகள், 2 பேருக்குமே 8 வயசு, பாடசாலை சிறுமிகள், அவர்களை காரால மோதி கொலை செய்த ஒருவரை வந்து எப்படி தண்டனையே இல்லாமல் விடுவிக்க முடியும் என்று சொன்னா, என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவருடைய மருத்துவ அறிக்கைகளின்படி அவர் காரை செலுத்தி கொண்டிருக்கும் போது அவருக்கு வந்து வலிப்பு ஏற்பட்டதாகவும் அவரால் வந்து அந்த நேரத்தில் காரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை என்று சொல்லியும் நீதிமன்றத்தில் வந்து நிரூபிக்கப்பட்ட காரணத்தால அவர் குற்றமற்றவர் என்று சொல்லி விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, சவுத் வெஸ்ட் லண்டன்ல விம்பிள்டன் நகர்ல வந்து நடந்தது. விம்பிள்டன் நகரத்தில் இருக்கிற ஒரு சிறுவர் பாடசாலையில வந்து போன வருஷம் ஜூலை மாதம் 6ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. ஒரு பெண் வந்து காரை செலுத்தி கொண்டு போயக்குள்ள அந்த வேலியை பிரிச்சு கொண்டு கார் பாடசாலைக்குள்ள பூந்து அந்த சுவரில் மோதுபட்டு நின்றது. அதன் போது 2 சிறுமிகள் வந்து, இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற 2 சிறுமிகளும் வந்து அதில் நசிப்பட்டு அந்த இடத்திலேயே வந்து இறந்திருந்தார்கள். அதோட வந்து இன்னும் நிறைய பேருக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தபோது அந்த பெண்ணுக்கு அந்த நேரத்திலே வலிப்பு ஏற்பட்டிருந்ததாகவும் அவரால் அந்த காரை வந்து சரியான முறையில் கண்ட்ரோல் பண்ண முடியல என்று சொல்லியும் நீதிமன்றத்தில் வந்து நிரூபிக்கப்பட்டதன் காரணமாக அந்த பெண் வந்து எந்த விதமான குற்றமும் அற்றவர் என்று சொல்லி விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த தீர்ப்பு சம்பந்தமாக கொல்லப்பட்ட இரண்டு சிறுமிகளுடைய குடும்பத்தினரும் தங்களுடைய கடுமையான அதிருப்தியை வெளியிட்டுள்ளார்கள். இந்த ஒரு தீர்ப்பு சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.